நன்மைகளின் நாயகனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்பது முதல் பதினோரு வசனங்கள் வரை. உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கென்று நன்மையானவைகளை மாத்திரமே வைத்திருக்கிறார். அவர் ஒரு காலம் தம்முடைய பிள்ளைகளுக்கு தீங்கு செய்கிறவர் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தவறுகளினால மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில தீமையான காரியங்கள் நமக்கு நேரிடுகிறது. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தையும் நன்மையாகவே செய்கிற தேவனாக இருக்கின்றார். சில வேளையில உடனடியாக நமக்கு நன்மைகள் கிடைக்காமல் இருக்கலாம். நாம் போகிற பாதை என்பது கடினமான ஒரு பாதையாக இருக்கலாம். ஆனால் இறுதியில தேவன் நமக்கு நன்மைகளை மாத்திரமே கொடுப்பார். இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பன்மாரை பாருங்கள், தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் அதிகமாக நேசிக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் அவர்களுடைய பிள்ளைகளை அவர்கள் அதிகமாக நேசிக்கிறபடியினால அந்த பிள்ளைகளுக்கு நல்லவைகளை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நல்ல படிப்பு, நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல இடம், இப்படி நல்லவைகளை மட்டுமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க நினைக்கின்றோம். பாருங்க, எந்த ஒரு தகப்பனாகிலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்லை கொடுக்க கொடுப்பானா? கல்லை கொடுத்து ஒரு தகப்பன் தங்களுடைய பிள்ளைகளை எப்பொழுதும் ஏமாற்ற மாட்டான். அதை போலவே மீனை கேட்கிற தங்களுடைய பிள்ளைகளுக்கு பாம்பை கொடுத்து நீ இதை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லுவானா? எந்த தகப்பனும் அப்படி சொல்ல மாட்டான். பாவம் செய்கிற நாமே, பொல்லாத காரியங்களை செய்கிற நாமே, உலகத்தின் இச்சையினால் நிறைந்திருக்கிற நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க வேண்டும் என்று அறிந்திருக்கும் போது நம்மை அதிகமாக நேசிக்கின்ற நம்முடைய தேவன் நமக்கு நன்மையானவைகளை கொடுக்காமல் இருப்பாரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சங்கீத புஸ்தகம் எண்பத்தி ஆறாவது அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனத்துல தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமுள்ள தேவன். பாருங்க, ஆண்டவரை குறித்து அவன் தெளிவாக ஒரு காரியத்தை இங்கு சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் மன உருக்கமுள்ளவர், நீர் இரக்கமுள்ளவர். நம்முடைய ஆண்டவரை போல மன உருக்கமுள்ளவர், இரக்கமுள்ளவர் இந்த உலகத்துல ஒருவரும் இல்லை. நாம் எவ்வளவுதான் அவரை விட்டு தூரம் போனாலும், அவருடைய வழியை விட்டு நாம் தூரமாக போனாலும், சில வேளைகளில அவரை மறந்து போனாலும், அவரை விட்டு பின்வாங்கி போனாலும், அவர் மன உருக்கமுள்ள தேவனாக நமக்கு இறங்குகிற ஒரு தேவனாகவே இருக்கின்றார். ஏனெனில் அவர் நம்மை அதிகமாக நேசிக்கிறார். இந்த மன உருக்கமுள்ள தேவன், இந்த இரக்கமுள்ள தேவன் நமக்கு எப்பொழுதுமே நன்மையான காரியங்களை மாத்திரமே கொடுப்பார். யோசேப்பின் வாழ்க்கையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அவன் கடந்து போன பாதை கடினமான ஒரு பாதையாக இருந்தது. அந்த பாதையில நடப்பது என்பது அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அவர் இரக்கமுள்ள தேவன், மன உருக்கமுள்ள தேவன். அவனை புடமிட்ட பிறகு அவனுடைய வாழ்க்கையில நன்மையான ஈவுகளை தேவன் கொடுக்கிறதை கவனியுங்கள். அவன் எதிர்பாராத ஒரு பெரிய பதவி உயர்வு அவனுடைய வாழ்க்கையில வருகிறது. அதுதான் தேவன் செய்கிற ஒரு காரியம். சில வேளையில நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பாராத காரியங்கள் நடக்கும். அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். எதற்காக ஆண்டவர் நம்மை யோசேப்பை போல புடமிடுகிறார். புடமிட்ட பிறகு ஆண்டவர் நம்மை உயர்ந்த ஸ்தானத்துல வைத்து நல்ல ஈவுகளை கொடுப்பார். ஏனெனில் நம்முடைய தேவன் நல்ல ஈவுகளை கொடுக்கிறவர், இரக்கமுள்ள தேவன், மன உருக்கமுள்ள தேவன் என்று வேதம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அதை போலவே இன்னொரு வசனத்தையும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை ரோமர் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்க வேண்டும். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம் மேல வைத்த நேசத்தினால தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக ஒப்பு கொடுத்து விட்டார் பலியாக. அந்த சொந்த குமாரனோடு கூட சேர்த்து ஆண்டவர் நமக்கு மற்ற எல்லா நன்மையான காரியங்களையும் கொடுக்காமல் இருப்பாரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தையும் நன்மையாக கொடுக்கிறவர் என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்துவை நமக்காக பலியாக கொடுத்தது மட்டுமல்ல, இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளையும் அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனத்தை நாம் நன்றாக அறிந்து இருக்கின்றோம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். என் உன் மதில்கள் எப்பொழுதும் என் கண்முன் இருக்கிறது. பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்கள். ஒரு பெண்ணானவள், ஒரு தாயானவள் தான் பெற்ற பிள்ளைக்கு இரங்காமல் இருக்க மாட்டாள். அந்த பிள்ளைக்கு எந்த நேரத்தில் என்னென்ன தேவை என்பதை அவள் அறிந்து அதை நிறைவேற்றுவாள். பாருங்க, பிள்ளைக்கு பசியாக இருந்தால் அவள் கடினமாக இருக்க மாட்டாள், உடனடியாக பால் கொடுப்பாள். பிள்ளை அழுக்காக இருந்தால் அவள் அமைதியாக இருக்க மாட்டாள், உடனடியாக சுத்தம் பண்ணுவாள். அந்த பிள்ளை ஆபத்தில் சிக்கி கொண்டால் அமைதியாக இருக்க மாட்டாள், தன்னுடைய ஜீவனையே பணயம் வைத்து அந்த பிள்ளையை மீட்டு விடுவாள். ஏனெனில் அந்த தாயானவள் தன்னுடைய பிள்ளையை அதிகமாக நேசிக்கிறாள். ஆகையினால தன்னுடைய கர்ப்பத்தின் பிள்ளைக்கு எப்பொழுதும் அந்த தாய் இறங்குகிறவளாகவே நன்மை செய்கிறவளாகவே இருக்கிறாள். அடுத்து பாருங்கள், ஒருவேளை தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை மறந்தாலும் ஆண்டவர் மறக்க மாட்டாராம். அநேக தாய்மார்கள் சில வேளையிலே இருதயம் கடினமுள்ளவர்களாக மாறிவிடுகிறார்கள். தங்களுடைய கணவன்மார்களை மறந்து விடுகிறார்கள், தங்களுடைய பிள்ளைகளை மறந்து விடுகிறார்கள். தங்களுடைய இச்சையை நிறைவேற்றி கொள்ளும்படியாக தேவனோடு கூட செய்த உடன்படிக்கையையும் கூட மறந்து விடுகிறார்கள். இப்படி சில வேளையில சில பெண்கள் தங்களுடைய கணவனையும் தேவனோடு கூட பண்ணின உடன்படிக்கையையும் தன் கர்ப்பத்தின் பிள்ளையையும் மறந்தாலும் கூட ஆண்டவர் ஒரு காலம் நம்மை மறக்கவே மாட்டாராம். ஏனெனில் அவர் நம்முடைய உருவத்தை அவருடைய உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறாராம். அவருடைய கைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்முடைய உருவத்தை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பாருங்க, நம்முடைய மதில்கள் எப்பொழுதும் அவருக்கு முன்பாக இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவனாக காணப்படுகின்றார். இன்னொரு காரியத்தை சங்கீதக்காரன் சொல்லுகிறதை கவனியுங்கள். சங்கீத புஸ்தகம் எண்பத்தி நான்காவது அதிகாரத்தின் பதினோராவது வசனம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஏனெனில் ஒரு தாயை காட்டிலும் அவர் நம்மை அதிகமாக நேசிக்கின்றார். அவர் மன உருக்கமுள்ள தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன். அவரை விட்டு தூரம் போனாலும் நமக்காக ஏங்குகிற தேவன். நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று தவிக்கிற ஒரு தேவன். பாருங்க, அந்த தேவன் நமக்கு நன்மையை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உத்தமர்களாக நடக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக மன உண்மையாக உத்தமமாக நாம் இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். வேறு எதையும் தேவன் எதிர்பார்ப்பது இல்லை. அவருக்கு முன்பாக உத்தமமான பிள்ளைகளாக நாம் இருந்தால், நாம் போகிற வழி உத்தமமான வழியாக இருந்தால், நம்முடைய பிரயாணம் உத்தமமான பிரயாணமாக இருந்தால், நம்முடைய நினைவுகள் உண்மையுள்ள நினைவுகளாக இருந்தால், இந்த உலகத்துல நாம் உண்மை உள்ளவர்களாக சாட்சி உள்ளவர்களாக வாழ்ந்தால் அவர் நமக்கு நன்மையை கொடுக்காமல் இருக்க மாட்டாராம். பாருங்க, சகலவிதமான சம்பூரண ஆசீர்வாதங்களையும் தேவன் யாருக்காக வைத்திருக்கிறார்? நமக்காகத்தான் வைத்திருக்கிறார். ஆனால் அவர் எதிர்பார்ப்பது ஒரே ஒரு காரியம், நாம் அவருக்கு முன்பாக உத்தமமாய் நடக்க வேண்டும் என்பதுதான் அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம். சங்கீத புஸ்தகம் எண்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தின் பனிரெண்டாவது வசனத்தையும் பாருங்கள். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். பாருங்க, இந்த சங்கீதக்காரன் விசுவாசத்தோடு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தேவன் நமக்கு நன்மையானவைகளை மட்டுமே தருவார். ஆகையினால இந்த தேசம் பலனை கொடுக்கும் என்று தன்னுடைய விசுவாசத்தை அவர் அங்கு அறிக்கை இடுகிறதை நினைத்து பாருங்கள். சில வேளையில தேவன் நம்மை நடத்துகிறதான வழிகள் நமக்கு கடினமான ஒரு வழிகளாக இருக்கலாம். என்னால் தாங்க முடியாது என்று சொல்லுகிற அளவுக்கு சில வேளைகளில அநேக பிரச்சனைகள் ஏற்படுவது உண்டு. ஆனால் அதனுடைய முடிவை நாம் கவனமாக பார்த்தோமேயானால் தேவனது நன்மைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனத்தை பாருங்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அதே ஒன்பதாவது வசனம், பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்து இருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்து இருக்கிறது. பாருங்க, நம்மை போல தேவன் நினைக்கிறதில்லை. அவருடைய எண்ணங்கள், அவருடைய வழிகள், அவருடைய நினைவுகள், அவருடைய சிந்தனைகள் எல்லாமே வித்தியாசமானவைகள். நம்முடைய நினைவுகள், நம்முடைய வழி எல்லாம் இந்த மண்ணுக்குரிய காரியங்களை நினைப்பதுதான். மண்ணுக்குரியவைகளை மட்டுமே நாம் நினைக்கிறோம். நம்முடைய வழிகள் மரண வழிகளாக சில வேளையில இருக்கிறது, பொல்லாத வழிகளாக சில வேளையில இருக்கிறது. ஆனால் தேவனுடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகளை காட்டில உண்மையான நினைவுகள். தேவனுடைய வழிகள் பரிசுத்தமான வழிகள். பாருங்க, நம்முடைய வழிகளை பார்க்கிலும் தேவனுடைய வழிகளும், நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் தேவனுடைய நினைவுகளும் உத்தமமாயிருக்கிறது, உயர்ந்ததாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நமக்கு உயர்ந்தவைகளை வைத்திருக்கிறார், உத்தமமானவைகளை வைத்திருக்கிறார். ஆனால் அதை பெற்றுக்கொள்ளுகிற பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நாம் உத்தமமான வழியில நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். பாருங்க, தாவீது என்று சொல்லுகிறதான ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தில் இங்கு ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். ஏழாவது அதிகாரத்தில் எட்டு முதல் பதினோரு வசனங்கள் வரைக்கும். இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து, நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் தான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் வரையில் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன். உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். பாருங்க, தாவீதை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆடுகளின் பின்னே நீ போய் கொண்டிருந்தாய், அந்த ஆட்டு மந்தையை விட்டு நான் உன்னை வேறு பிரித்தேன். நீ போன இடங்களிலெல்லாம் உன்னோடு கூட நான் இருந்தேன். உன் சத்துருக்களை எல்லாம் நான் நிர்மூலமாக்கினேன். இந்த பூமியில் இருக்கிற பெரியவர்களுடைய நாமத்துக்கு ஒத்த நாமத்தை நான் உனக்கு தரிப்பித்தேன். நியாயக்கேட்டின் மக்களால் நீ சிறுமைப்படுத்தப்படாதபடிக்கு நான் உன்னை நாட்டினேன். இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் தாவீதுக்கு செய்த ஆண்டவர் இன்னொரு அதிசயமான காரியத்தையும் செய்வேன் என்று சொல்லுகிறதை பாருங்கள். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக நன்மையான காரியங்களை கொடுத்தார், உயர்ந்த ஸ்தானத்துல வைத்தார். ஆனால் அதற்கு பின்பும் கூட கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்று ஒரு பெரிய நன்மையை ஆண்டவர் அவனுக்கு அறிவிக்கிறதை பாருங்கள். தாவீதை எதிர்பார்க்கவில்லை ஆண்டவர் இப்படிப்பட்ட நல்ல ஈவுகளை கொடுப்பார், நன்மைகளை கொடுப்பார் என்று தாவீதை நினைக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் அவன் நினைத்ததற்கும் அவன் வேண்டினதற்கும் அதிகமாக அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மையை கொடுத்தார். ஆண்டவர் தாவீதுக்கென்று ஒரு வீட்டை கட்டினார். தாவீதினுடைய பெயரை பெருமைப்படுத்தினார். அந்த தாவீதினுடைய வம்சாவளியில தான் இயேசு கிறிஸ்துவும் பிறந்தார். ஆகையினால்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு தாவீதின் குமாரன் என்ற ஒரு பெயரும் வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நமக்கு நன்மையானவைகளை மாத்திரமே கொடுக்கிறவர். சில நேரத்துல நம்முடைய காரியங்கள் கடினமாக இருந்தாலும் கூட தேவன் மேல் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் எனக்கு நன்மையானவைகளை மட்டுமே கொடுப்பார் என்ற விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் ஒரு காலம் நாம் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய நம்பிக்கையில நாம் உறுதியாக இருந்து நாம் உத்தமமானவர்களாய் தேவனுக்கு முன்பாக எப்போதும் நடந்தால் நம்முடைய வாழ்க்கையில அவர் அநேக நன்மைகளை கொடுப்பார், அநேக நல்ல ஈவுகளை கொடுப்பார். தேவன் தாவீதுக்கு எப்படி நன்மையை கொடுத்தாரோ அதை போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு நன்மையை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். தேவனுடைய கரத்துல நம்மை ஒப்பு கொடுப்போமா?